Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் Dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம செய்ய போகிறது இன்றைக்கி கேழ்வரகு மாவு பிடி கொழுக்கட்டைங்க. வாங்க பார்த்துக்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அரை கப்பு வெல்லம், அரை முடி தேங்காவை எடுத்து ப்ரௌன் பாட்டை எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போது வேர்க்கடலை நான் அடுப்பற்ற வச்சிட்டேன், கடாய் வச்சிட்டேங்க. வேர்க்கடலை போட்டுக்குவோம். கொஞ்சம் இது வறுப்பட்டதும் முந்திரியும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏன்னா இரும்பு கடாய் இருந்தாலும் அது ரொம்பவே சூடாக இருக்குது. முந்திரியும் போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் சும்மா அந்த ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடலாம். இதை எடுத்துடலாங்க. இப்போ கேழ்வரகு மாவை வறுத்துக்கலாம் கொஞ்சம். இது கலர் மாறுற அளவு வறுத்துக்கலாங்க. நல்ல வாசனை வந்துடுதுங்க. இப்போ தேங்காவையும் அதுலேயே போட்டுக்கலாம். தேங்காய் வந்து கூட குறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் கொஞ்சம் இதோடவே சேர்த்து வறுத்துக்கலாங்க. போதுங்க. இதை நான் இந்த பாத்திரத்தில் மாற்றிடுறேன். பார்க்கலாம். இந்த வெள்ளை பாகு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இப்போ அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாகு வெல்லம் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இது கரையட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, வெல்லம் கரைஞ்சிடுத்து. இதை ஆஃப் பண்ணிடுறேன். இது சூடாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவின மிக்சிலேயே இந்த முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்க்கலாம். அது வரல இது ஆறட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஆறி வந்துடுதுங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு வேர்க்கடலையும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க அதில். அப்போ தான் தித்திப்பு எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய், அந்த முந்திரி, வேர்க்கடலை எல்லாம் மிக்ஸ் ஆகட்டுங்க. என்னென்ன நான் அடுப்பத்தை வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம Kozhukattai வைக்கும் போது தண்ணி நல்லா கொதிக்கணும். சப்போ பத்து நிமிஷத்தில் வெந்துடுங்க Kozhukattai. அதனால தான் கொதி வந்துட்டு. சரிங்க, இதை நம்ம இப்போ வெள்ளை கரைசலை விட்டு இது சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குங்க, ரொம்பவும் ஆறி இல்லை. இப்போ விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, உருண்டை பிடிச்சி வச்சிடுறேன். நமக்கேற்ற மாதிரி சைஸில் நம்ம பிடிச்சிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேங்க. தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இப்போ வச்சிடலாம். நான் எப்போவுமே செய்யும் போது எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிடுங்க. நான் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் அதில், ஒரு டேபிள் ஸ்பூன். அது வீடியோவில் வரலங்க, நீங்கள் கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கோங்க. வெள்ளை கரைச்சல் கொஞ்சம் திக்காக காசிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆயிடுத்து, ஆனால் அட்ஜஸ்ட் ஆகிடும். சரிங்களா? அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுதுங்க. கரெக்டாக போடும்போது எதனா ஒன்று எங்கள் வீட்டில் கரண்ட் போவோங்க ரெண்டு ஹவர், அதனால் வந்த ப்ராப்ளம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் ஆகிடுத்துங்க, வெந்தெடுத்து Kozhukattai. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணினேன். இது சூடு ஆறட்டங்க கொஞ்சம். நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச Kozhukattai ரெடி ஆகிட்டுங்க. கேழ்வரகு மாவு பிடி Kozhukattai சூப்பராக ஒரு கப்பு மாவில் பதினோரு Kozhukattai வந்திருக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிடிச்சா ஒரு பன்னெண்டு கூட வரலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கலாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு டீஸ்பூன் நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன். ஏன்னா ஸ்கிப் ஆகிட்டு கரண்ட்டு போயிட்டதுனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்க, பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.